துர்இச்சைகளுக்கான இடமாக உன் உடலை பேணமாட்டாய், பயப்படாதே. ரோமர் 13:14. துர்இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுங்கள். நமது சரீரம் என்பது தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது என்பதை நாம் அறிவோம். அவர் கல்லுகளில் குடியிருப்பதில்லை, மனிதனுடைய இருதயத்தில்தான் குடியிருக்கிறார். அதனால் நாம் புனிதமாக பேணி காக்க வேண்டியது புனித ஸ்தலங்களே அல்ல, நமது உடலைத்தான். நமது உடல்தான் மகா பெரிய புனித ஸ்தலமாகும். இந்த உடலை நாம் துர்இச்சைகளுக்கு ஒப்பு கொடுத்து விடக்கூடாது என்பதை வேதம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நாம் எவ்வளவுதான் பெரிய பெரிய ஆலயத்திற்கு சென்று வந்தாலும் விபச்சாரம், வேசித்தனம், மதுபானம், களியாட்டு போன்ற துர் இச்சைகளுக்கு நமது உடலை நாம் கொடுத்திருந்தோமேயானால் அந்த ஆலயங்களுக்கு செல்வதை விட நரகத்திற்கு செல்வதே மேலானது. ஆனால் இதை யாரும் போதிப்பதே இல்லை. நாம் ஆலயத்திற்கு செல்வதே நமது சரீரமாகிய ஆலயத்தை சுத்தப்படுத்ததான். உண்மையான கிறிஸ்தவ ஆலயங்களில் உடல் ரீதியாக தங்களை அசுத்தப்படுத்தி கொள்ளுகிறவர்களை முக்கிய பொறுப்புகளில் வைக்க மாட்டார்கள். ஏனென்றால் ஆலயத்தை பொறுத்தவரையில் கிறிஸ்துதான் முக்கியம். அதேபோல நமது சரீரத்தை பொறுத்தவரையிலும் கிறிஸ்துதான் முக்கியம். அவருக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்தால் நிச்சயமாக இந்த விதமான துர் இச்சைகளுக்கு இடம் கொடுக்க மாட்டோம். துர் இச்சை என்பவை பிசாசின் கிரியைகளாக இருப்பதனால்தான் நாம் அவற்றை அனுமதிக்க வேண்டாம் என்று சொல்கிறோம். பிசாசு தனது கிரியைகளை ஜனங்கள் மத்தியில் சரளமாக விதைத்து வைத்திருக்கிறான். ஒருவன் முரட்டாட்டமாக இருப்பதனால் மட்டுமே அவனுக்குள் பிசாசு இருக்கிறது என்று நினைத்து கொள்ள வேண்டாம். நமது உடலை துர் இச்சைகளுக்கு ஒப்பு கொடுக்கும் எந்த காரியத்திலும் பிசாசுதான் இருக்கிறான் என்பதை மறந்து விடாதிருங்கள். தேவனுடைய ஆலயத்தில் பிசாசுக்கு இடம் கொடுப்பீர்களா? கொடுக்க மாட்டீர்கள் அல்லவா? அப்படியானால் அவனுடைய துர் இச்சைகளுக்கும் உங்கள் உடலில் இடம் கொடுக்காதிருங்கள் என்பதுதான் வேதம் உணர்த்தும் ஆழமான சத்தியமாக இருக்கிறது. இடம் கொடுத்தால் அதன் பலனை அனுபவிக்கப் போகிறவர்களும் நீங்கள்தான். இடம் கொடுக்காவிட்டால் அதன் ஆசீர்வாதத்தை பெறப்போகிறவர்களும் நீங்கள்தான். துர் இச்சைகள் உங்களை மிகவும் துன்பப்படுத்தி கொண்டே இருக்கின்றனவா? பயப்படாதிருங்கள். கிறிஸ்துவை உங்கள் சரீரத்திற்கு தலைவராக ஏற்படுத்துங்கள். உங்கள் நிலை மாறும். நீங்கள் மிகவும் பரிசுத்தமானவராக கருதப்படுவீர்கள். உங்கள் வாழ்வே மேன்மை பெறும். ஆமென்.